வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இங்க பாருங்க, இந்த புது சிலபஸ்ல பொது அறிவுக்கு 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல ஒரு 16 யூனிட் நீங்க கண்டிப்பா படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா கன்ஃபார்மா 15ல இருந்து 20 கேள்வி உறுதியா கேட்பாங்க அப்படின்றதுக்கு 2024 குரூப் 4 கொஸ்டினை எடுத்து புத்தகத்துல எங்கிருந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற ப்ரூஃபையும் ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். கரெக்டுங்களா? கரெக்ட். அது நேத்து வீடியோல. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கேன்னா 2022 குரூப் 4ல இதே 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினை டவுன்லோட் பண்ணி அதில் எந்த ஏரியாவில் எந்த பேஜ் நம்பர்ல அப்படின்றத பர்ஃபெக்டா கொடுத்துருக்கோம். தாராளமா கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 2022 குரூப் 4 பொறுத்த வரைக்கும் 21 கேள்விகள் 10th social science புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதில் மறைமுகமா சில கேள்விகள், நேரடியா 18 கேள்வி அப்படியே புக்கில் இருக்கு அக்யூரேட்டா. சிலது வந்து பார்த்தீங்கன்னா பாதி இருக்கும், பாதி இருக்காது. ஸோ அந்த பாதி வச்சு ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? ஸோ 21 கொஷின் கன்ஃபார்மாக அடிச்சிடலாம். அதில் டைரெக்டாக வந்தது மட்டும் நான் ஒரு 16 பக்கத்துக்கு உங்களுக்கு இந்த PDF எடுத்துட்டு வந்திருக்கேன். பாருங்க, 2022 அஃபிஷியலாக டிஎன்பிஎஸ்சி வந்து ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, அதை டவுன்லோட் பண்ணி அதோட கொஷின் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தாராளமாக எல்லாத்தையும் கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு எக்ஸாமை மட்டும் வச்சு நான் 15லேருந்து 20 கேள்விகள் கேட்பாங்கன்னு சொல்லலை. இதே மாதிரி 2022ல இருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 8 எக்ஸாம் 10ஆம் வகுப்பு தரத்துல நடந்திருக்கு. அந்த 8 எக்ஸாம்லையும் இதே எண்ணிக்கையில தான் கொஸ்டின் இருக்கு. 10th social சயின்ஸா 15லேருந்து 20 கேள்வி மாறி மாறி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு பின்னாடி நம்ம போய் பார்க்கலாம், 19 18ல கூட போய் பார்க்கலாம். ஆனால் அது 10th old புக்காக மாறிடும். புது புக்கு வந்து 19க்கு அப்புறம் புது புக்காக மாறிடுச்சு இல்லையா? ஸோ அதனால நம்ம பழைய, ரொம்ப பழைய வினாத்தாள் பார்க்க வேண்டாம். 2022லேருந்து பார்த்தாவே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். ஓகேங்களா? சொல்றது புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத நான் வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். சில ப்ரூஃப்லாம் காட்டுறேன், நீங்களே பாருங்க, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கன்னா, நான் ஜிகேல வந்து பார்த்தா இந்த புக்கா 15லேருந்து 20 கேள்வி கேட்பாங்க, எக்கனாமிக்ஸாக எந்த புக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம், மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி ப்ரூஃப் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் நீங்களும் கூடவே ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் குரூப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரெக்டாக? அதுக்காக தான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ரைட்டு, வாங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ப்ரூஃப் பார்த்துடலாம். 2022 குரூப் 4ல 112வது கொஸ்டின் எடுங்க. எடுத்தீங்கன்னா பின்வருவனற்றில் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இரட்டைமலை சீனிவாசனை பத்தி 2024 குரூப் 4 கேட்டிருந்தாங்க. கரெக்டா? இந்த பகதூர்லாம் வந்துச்சு பாத்துங்க, அவார்டு வாங்கியிருப்பாரு, அதில் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து இதுல கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 10th social சயின்ஸ்ல 130வது பேஜ் நம்பர்ல தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற யூனிட்ல இந்த பாருங்க, இரட்டைமலை சீனிவாசன் சப்டைட்டில்ல 1893ல வந்து ஆதி திராவிட மகா சபை அப்படின்றத ஒன்று உருவாக்கி இருப்பாரு. அப்போ அது பாருங்க, ஆப்ஷன் டில பர்ஃபெக்டா இருக்கா? அப்போ ஆன்சர் இதுதான். புக்ல இருந்து நேரடியா கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அடுத்த கேள்வி, அடுத்தது 115வது கேள்வி எடுத்துங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழ்கண்டவற்றில் தந்தை பெரியாரின் செய்தித்தாள்களையும் இதழ்களையும் காலமுறைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டா அதே சோசியல் சயின்ஸ்ல 10th புக்ல 129வது பேஜ். போன கொஸ்டின் வந்து 130வது பேஜ், இது 129வது பேஜ். அப்ப இது என்ன யூனிட்டு? தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். கண்டிப்பா ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க இந்த யூனிட்ல, அவ்வளோ இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், குடியரசு 1925, அதுக்கப்புறம் வந்து புரட்சி 1933, பகுத்தறிவு 1934, விடுதலை 1935. ஸோ இந்த இயரை பேஸ் பண்ணி தான் இவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்றாங்க. அதனால தான் சொல்லுவேன், சில யூனிட் ரொம்ப முக்கியம். இப்போ 16 யூனிட் முக்கியம்னா வரி வரியா படிச்சிடணும், ஏன்னா டைரக்டா கேட்பாங்க. ஆனா இப்போ இதை நீங்க தெளிவா படிச்சிருந்தாதான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். கரெக்டா? அதனால இந்த யூனிட்லாம் வரி வரியா படிச்சிருங்க. அதுக்கு அடுத்ததுங்க 146வது கேள்வி எப்படின்னா பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. புவிசார் குறியீடு GI take பொருட்கள் அதன் இடத்துடன் பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பொருள் இடம்னு தனித்தனியா கொடுத்துட்டு மஞ்சள், பாய், வனத்து பூச்சி, ஓவியம், சுங்குடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஊர்லாம் கொடுத்துருக்காங்க, மதுரை, ஈரோடு, தஞ்சாவூர்லாம் ஊர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய GI டேக்னே தனியா இருக்குதுங்க சோசியல் சயின்ஸ்ல. அதில் இருக்கிறதுல இருந்து தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கலர் பாக்ஸ்ல இருந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றது தெளிவா தெரியுது. அதுக்கு அடுத்ததா இது எந்த யூனிட்னு கேட்டீங்கன்னா வந்து பாருங்க, தமிழ்நாட்டின் இயற்கை பிரிவுகள் அப்படின்ற யூனிட்ல தான் வந்துடும். சரிங்களா? 234வது பேஜ் நம்பர்ல இருக்குது. ஓகேவா? இந்த box. Okay, next question 197வது கேள்வி எடுங்க. அதை எடுத்துட்டீங்கன்னா மாவட்டங்கள் அவை கொண்டுள்ள காடுகள் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசைன்றாங்க, இறங்கு வரிசைன்றாங்க. சூப்பர் பாங்க. அதுல தர்மபுரி, ஈரோடு, வேலூர், கோயம்புத்தூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது 224வது பேஜ் நம்பர்ல தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படின்ற யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, ஸோ இதோட பரப்பளவு கொடுத்துருப்பாங்க, காடுகளோட பரப்பளவு ஈரோடா 2295 சதுர கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதைத்தான் இறங்கு வரிசையில் கேட்டிருக்காங்க. ஸோ கலர் பாக்ஸில் இருக்கத்தான் கேட்டு வச்சிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட்பா. அதுக்கு அடுத்தது 193வது கேள்வி எடுத்துக்கிட்டா, இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 193வது கேள்வி. ஓகேவா? இது அதே 100 பாருங்களேன், கொஸ்டினும் பேஜ் நம்பர் 1 இருக்குதுப்பா. ஸோ இதுவும் 193வது பேஜ் நம்பர்ல இந்திய வளங்கள் மற்றும் தொழில்கள் அப்படின்ற யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்தியாவுடைய மின்னியல் தலைநகரன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சூப்பர்ப்பா. பேஜ் நம்பரும் கொஸ்டினும் ஒன்னா இருக்குது. எழுதும் போது அப்படி எழுதியிருப்பாங்களோ இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரூஃப் போதும். 102வது கொஸ்டின் எடுத்துக்கிட்டா தவறான இணையை கண்டறி அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா ஈரவை சட்டமன்றம், தெலுங்கானா ஓரவை சட்டமன்றம், பீகார் ஓரவை சட்டமன்றம், ஆந்திர பிரதேசம் ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா 279வது பேஜ் நம்பர்ல மாநில அரசு அப்படின்ற இதுல வருதுங்க. ஸோ யூனிட்ல அதுல பாருங்க, மாநில சட்டமன்றம் அப்படின்ற சப்டாபிக் எடுத்துக்கிட்டா இதுல வந்து ஈரவை சட்டமன்றங்கள் எதுன்னு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. பீகார், கர்நாடகா, அதுக்கடுத்து மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, இதெல்லாம் ஈரவை சட்டமன்றம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுல பாருங்களேன், அடடா இது பார்த்தீங்களா, இப்ப தெலுங்கானா ஈரவை சட்டமன்றம், ஆனா ஓரவைன்னு சொல்லியிருக்காங்க, தவறு. பீகாரும் ஈரவை சட்டமன்றம், ஆனா ஓரவை சட்டமன்றம்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. அப்போ சரி வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன கேட்டிருக்காங்க, தவறு கேட்டிருக்காங்களா? சரியா தவறா? ஆமா, தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டும் மூணும் தவறு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி தான் கொஷின்லாம். மற்ற கொஷின்லாம் நீங்களே படிச்சு பாருங்க, தெளிவாக நான் ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். சரிங்களா? மோஸ்ட்லி இந்த கலர் பாக்ஸில் நிறைய கொஷின்லாம் கேட்குறாங்க, அதெல்லாம் அப்படியே தெளிவாக பார்த்து முடிச்சுங்க. சரிங்களா? பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு அந்த 18 கேள்வி, மீதி அந்த 21 கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 3 கொஷினை நான் பின்னாடி சொல்கிறேன் எப்படி இன்டைரக்டாக கேட்டிருக்காங்க. ஏன்னா அது இன்னொரு புக்கை வச்சு தான் சொல்ல முடியும், இந்த புக்கை வச்சுட்டு சொல்ல முடியாது. ஆனால் சோசியல் சயின்ஸ் இந்த புக்கு நீங்கள் படிச்சிட்டாவே 50% கரெக்டாக வந்துடுது. 50% வச்சு நம்ம ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த 16 யூனிட்டும் நான் லிஸ்ட்டு பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த யூனிட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுங்க. ஆல்ரெடி நான் போன வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன், இந்த 10ஆம் வகுப்பு சமூக புத்தகத்தில் ஏன் நமக்கு 15ல இருந்து 20 கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்றதுக்கு ரீசன் என்னன்னா, அறிவியல் தனி, அதை விட்டுருங்க நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா. அதுக்கு அடுத்தது புவியியலா, புவியியல் சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்கு. ஓகேவா? இந்திய தேசிய இயக்கம் சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்கு, வரலாறு இல்லை. அதுக்கப்புறம் இந்திய ஆட்சியல் அதுவும் புக்கில் இருக்கு 10th social சயின்ஸில். நெக்ஸ்ட் வந்து பொருளாதாரம் அவ்வளோவா இல்லை, அதுக்கு நம்ம 11th 12th தான் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன் அடுத்தடுத்த வீடியோவில். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் 2 யூனிட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் பர்ஃபெக்டாக கவர் ஆகுது. அப்படி பார்த்தா நமக்கு எக்கனாமிக்ஸ் இல்லை, ஹிஸ்ட்ரி இல்லை, சயின்ஸ் இல்லை, மீதி எல்லாமே கவர் ஆகுது. ஒவ்வொரு சிலபஸ்லையும் 3 3 கேள்விகள் சராசரியாக வச்சா கூட நமக்கு மினிமம் 15க்கு மேலே கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ 2 ப்ரூஃப் காமிச்சிட்டேன். மேபி இன்னும் எனக்கு நம்பிக்கை வரல, இன்னொரு கொஷினையும் காட்டுங்கன்னா நான் 2024லயே 4 எக்ஸாம் 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்திருக்கு. அதில் ஒரு எக்ஸாம் ஆல்ரெடி கொடுத்தாச்சு, குரூப் 4. இன்னும் 3 எக்ஸாம் இருக்கு. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, அந்த 3 எக்ஸாமுக்கு ப்ரூஃப் காட்டுங்க, நாங்கள் நம்புவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கன்ஃபார்மாக அதையும் நாங்கள் செஞ்சு தரோம். நம்பிட்டேன் சார் விடுங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் படிக்க ஆரம்பிங்க. நாங்கள் வேற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ப்ரூஃப் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். கரெக்டாக? ஏன்னா அதை படித்து அந்த ப்ரூஃப்லாம் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும். 16 கொஷின் 18 கொஷின் நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். புக்கில் இருந்து எடுத்து பிடிஎஃபாக மாற்றணும்ல, ஒர்க்கு பேக்ரவுண்ட் ஒர்க் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இந்த ப்ரூஃப் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வருதா அப்படின்றதும் சொல்லுங்கள். 4 பேர் உங்கள் மெசேஜ் பார்த்து அவங்களும் மோட்டிவ் ஆகிடுவாங்க. அதுக்காக தான் ஒரு லைக்கும் போட்டுருங்க. சரிப்பா போதும், வளவலன்னு பேசாத, PDF எப்படி டவுன்லோட் பண்ணோம் அதை சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறீங்க. ஏன்னா நம்ம வந்து தமிழ்லையும் ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் கிட்டத்தட்ட 9100 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக வைக்கிறோம். ஒரு நாளைக்கு 130 கேள்வி. ஸோ அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணோம்னா நீங்கள் இந்த 2 Telegram குரூப்பில் ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை டச் பண்ணுங்க. டச் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். அங்கே வந்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த PDF யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.